ॐ पद्मध्वजाय विद्महे हेमरूपाय धीमहि तन्नो चन्द्र प्रचोदयात्।
வணக்கம். இது உங்கள் நவகிரக சீரீஸ் பகுதி 2. இன்று நாம் பயணம் செய்ய போகும் இடம் சந்திர பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட திங்களூர். தஞ்சாவூருக்கு அருகிலுள்ள திங்களூர் நவகிரகங்களில் சந்திர பகவானுக்கான திருத்தலமாக சிறப்பு பெற்றது. இங்குள்ள கோயிலில் பிரதான மூர்த்தி கைலாசநாதர் சிவபெருமான் ஆவார். சந்திர பகவானுக்கு தனிக்கடா சன்னதி உள்ளது. புராணக் கதையின்படி சந்திரன் தகப்பனாரான தட்சன் கொடுத்த சாபத்தால் தனது ஒளி மற்றும் ஆற்றலை இழந்தார். இந்த சாபத்திலிருந்து மீட்பு பெற அவர் திங்களூரில் தவமிருந்தார். சிவபெருமான் அவரின் தவத்தை ஏற்று சாபத்தை பகுதியளவில் நீக்கினார். இதன் விளைவாகவே சந்திரன் நாணம் வளர்ந்து குறைந்து செல்கிறார். அதாவது வளர்ச்சி மற்றும் குன்றல் நிலை உருவானது. இதனால்தான் திங்களூர் கோயிலில் சந்திர பகவானை வழிபடுவது மன அழுத்தம், மனக்குழப்பம், சந்திர தோஷம் போன்றவை குறைய உதவுகிறது என்று நம்பப்படுகிறது. இந்த கோயிலில் சந்திர பகவானை மகிழ்விக்க வெள்ளி பொருட்கள், பால், வெள்ளை உடைகள் மற்றும் பச்சை நிற பூக்கள் நிவேதனமாக செய்யப்படுகின்றன. இங்கு பக்தர்கள் மன நிம்மதியும் துக்க சிரமங்களுக்கான நிவாரணமும் பெற வருகிறார்கள். திங்களூர் கோவில் ஆன்மீகத்திலும் ஜோதிட ரீதியாகவும் தனித்தன்மை வாய்ந்தது. இது நவகிரக பயணத்தில் இரண்டாவது முக்கிய ஸ்தலமாக கருதப்படுகிறது. பகிருங்கள், விரும்பினால் லைக் செய்யுங்கள் மற்றும் நவகிரக சீரிஸின் அடுத்த பகுதிக்காக சந்திக்கவும். அடுத்த பகுதி செவ்வாய் பகவானுக்கான வைத்தீஸ்வரன் கோவில். Kandha Saranam சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.